Chennai Puzhal சிறையில் காகிதங்களை அரைத்து அட்டை தயாரிப்பிற்கு சேமிக்கும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். கடந்த 2 நாட்களுக்கு முன் தீ வைத்து கொளுத்தப்பட்ட பழைய காகிதங்களில் மீண்டும் புகை வந்ததாக சிறைத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை புழல் மத்திய சிறையில் தண்டனை பிரிவு, விசாரணை கைதிகள், பெண்கள் பிரிவு என 3 பிரிவுகளில் 4000த்திற்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் உள்ளனர். இந்த நிலையில் தண்டனை பிரிவில் பழைய காகிதங்களை அரைத்து அட்டை தயாரிப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த இடத்தில் திடீரென புகை வந்ததை அடுத்து சிறைத்துறை தரப்பில் செங்குன்றம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டதை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து சென்று தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். புகை வந்த இடத்தில் தண்ணீரை பீச்சி அடித்தும் மேலும் தீ பரவாமலும் எரியும் காகிதங்களை கட்டுப்படுத்தியும் அணைத்தனர். கடந்த 2 நாட்களுக்கு முன் சிறைத்துறை சார்பில் பழைய காகிதங்களில் தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் அந்த தீ முழுமையாக அணையாமல் இன்று மீண்டும் எரிந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீ கட்டுப்படுத்தப்பட்டதாக சிறைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.